ராம்ஷிலா பூஜன் என்பதாக நாடு தழுவிய அளவில் ஒவ்வொரு கிராமத்தில் இருந்தும் இந்த ஆலயத்தை நிர்மாணிப்பதற்கு தேவையான செங்கற்கள், இன்றைக்கு நாம கட்டி முடித்திருக்கக்கூடிய கோவில் முழுவதும் செங்கல்லால் உருவாகி இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் அத்தனை செங்கற்களும் பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றன. எதனால? ஃபவுண்டேஷன்ல. அன்றைக்கு அந்த ஷிலா பூஜன் எல்லா ஊர்களையும் நடந்து அயோத்தியை சென்றடைந்து 89ல அந்த ஆலய நிர்மாண பணியை தொடங்க வேண்டும் என்பதற்காக அடிக்கல் நாட்டு விழா. இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் என்ன சிறப்பு என்று பார்த்தாக்க, இந்த அடிக்கல் நாட்டு போவது யார்? ஒரு பிரம்மாண்டமான கோயில். அப்படிப்பட்ட அந்த கோவிலுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் யார் கலந்து கொண்டார்கள் என்று பார்த்தால், காமேஸ்வர் சௌபால், பீகாரை சேர்ந்த ஹரிஜன வகுப்பை சேர்ந்த ஒரு அன்பர், அவர் கலந்து கொண்டார். ஒரு அடிக்கல் நாடு அவருடையது, இன்னொரு அடிக்கல் நாட்டு அதே அடிக்கல் நாடு வைத்தது எடுத்து நான் மகாராணி, குவாலியர் மகாராணி விஜயராஜே சிந்தியா, இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல அன்னைக்கு அடிக்கல் நாட்டினார்கள். இதனுடைய அடுத்த அங்கமாக ராம்ஷிலா பூஜன் என்பதாக நாடு தழுவிய அளவில் ஒவ்வொரு கிராமத்தில் இருந்தும் இந்த ஆலயத்தை நிர்மாணிப்பதற்கு தேவையான செங்கற்கள், இப்பொழுது அந்த ஆலயம் முழுமையாக செங்கற்களால் கட்டப்படலை. இன்றைக்கு நாம கட்டி முடித்திருக்கக்கூடிய கோவில் முழுவதும் செங்கல்லால் உருவாகி இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் அத்தனை செங்கற்களும் பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றன. எதனால? ஃபவுண்டேஷன்ல. இன்றைக்கும் கூட அஸ்திவாரமாக அமைந்திருப்பது எல்லாமே அன்றைக்கு சிலா பூஜன் செய்து ஒவ்வொரு கிராமத்தில் இருந்தும் பாரத தேசம் எங்கும் வந்திருக்கக்கூடிய செங்கற்கள் முழுமையாக பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அவற்றையெல்லாம் ரொம்ப வருஷம் வச்சிருந்தோம். இப்ப இந்த கட்டிடத்திற்கு அவற்றை பயன்படுத்தி இருக்கிறோம். ஆனால் மற்றபடி அதில் இருக்கக்கூடிய சிற்ப தூண்கள், மற்ற மேலே இருக்கக்கூடிய உத்தரம், அது போன்ற விஷயங்கள் எல்லாம் இப்ப நவீன காலமாக பல மாநிலங்களிலிருந்து இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான கற்களை கொண்டு அதற்கு ஏற்ப அது அமைக்கப்பட்டிருக்கு. அன்றைக்கு அந்த ஷிலா பூஜன் எல்லா ஊர்களையும் நடந்து அயோத்தியை சென்றடைந்து 89ல அந்த ஆலய நிர்மாண பணியை தொடங்க வேண்டும் என்பதற்காக அடிக்கல் நாட்டு விழா. இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் என்ன சிறப்பு என்று பார்த்தாக்க, இந்த அடிக்கல் நாட்டப் போவது யார்? ஒரு பிரம்மாண்டமான கோயில். இன்றைக்கு நீங்க அதை பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லா சேனல்லையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அது எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோவில், இந்த இவெண்டே எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கு, எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு, எவ்வளவு பெரிய நாடு முழுதும் உலகம் முழுவதும் ஒரு பெரிய பரவசத்தை அலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்படிப்பட்ட அந்த கோவிலுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் யார் கலந்து கொண்டார்கள் என்று பார்த்தால் காமேஸ்வர் சௌபால், பீகாரை சேர்ந்த ஹரிஜன வகுப்பை சேர்ந்த ஒரு அன்பர், அவர் கலந்து கொண்டார். ஒரு அடிக்கல் நாடு அவருடையது, இன்னொரு அடிக்கல் நாட்டு அதே அடிக்கல் நாடு வைத்தது எடுத்து நான் மகாராணி. அதனால நமக்கு ஒரு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய பரம்பரையிலிருந்து பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய உயர்ந்த வகுப்பினர் என்று கருதக்கூடிய குவாலியர் மகாராணி விஜயராஜே சிந்தியா, இன்னொரு பக்கத்துல காமேஸ்வர் சௌபால், ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த எளிமையான ஏழையான ஒரு குடும்பத்தை சேர்ந்த, அதுவும் சமூக ரீதியாக ஹரிஜனன் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல அன்னைக்கு அடிக்கல் நாட்டினார்கள். இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கூட எந்த இடத்துல அடிக்கல் நாட்ட வேண்டும் என்று நாம் விரும்பினோமோ அதே இடத்துல, அதாவது நாம அப்போதே ப்ரப்போஸ் பண்ணி இந்த எதிர்காலத்தில் இந்த ஆலயம் எப்படி அமையும் என்பதற்கு ஒரு ஆர்கிடெக்ட் மூலமா ஒரு வரைபடம் தயார் பண்ணியிருந்தோம். அது நாடு முழுதும் கூட எல்லாருக்குமே அதை எல்லாருக்கும் பிராபல்யப்படுத்தி இருந்தோம். அந்த ஆலயத்தினுடைய சிம்மத்வார் முகப்பு அங்க கட்டும். ஏன் அங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்க, அங்கிருந்து கட்டிக்கொண்டே போகணும். இந்த டிஸ்பியூட்டட் சைட் என்பது எந்த இடத்துல கர்ப்ப கிரகம் என்பதாக நாம அமைக்க இருந்தோமோ, எந்த இடத்துல அந்த ராமருடைய விக்கிரகங்கள் வைக்கப்பட்டு இருந்தனவோ அந்த இடத்திற்கு வந்து வரணும். அந்த டிஸ்பியூட்டட் சைட்டா இருந்த காரணத்தினால கோர்ட்டு தீர்ப்பு வரணும். அது நீதிமன்ற தீர்ப்பு இல்லாமல் அந்த இடத்தை நாம தொடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தோம். அத்துமீறி செய்யறது அப்படிங்கிறதாகலாம் எண்ணம் இல்லை, அந்த இடத்துல தான் நடத்த வேண்டும். அதற்காக இங்கிருந்து கட்டிடத்தை கொஞ்சம் கொஞ்சமா கட்டி கொண்டு போய் அதற்குள்ள தீர்ப்பு வந்துவிடும் என்று எதிர்பார்த்தோம். இது 89ல நிகழ்ந்தது. அந்த அடிக்கல் நாட்டு விழா உலகம் முழுக்க பிரபல்யப்படுத்தப்பட்டது, எல்லாருமே விரும்பினார்கள். 90ல இந்த பிரச்சனை 89ல அடிக்கல் நாட்டு விழா முடிந்த கையோடு மறுநாளைக்கு நம்முடைய பணியை தொடர வேண்டும் என்று நினைத்து மற்ற பணிகளை ஆரம்பிக்கிற போது அரசு தடை விதித்து விட்டது.
இந்த அரசு தடை விதித்த காரணத்தினால அந்த பணி அரைகுறையாக அன்றைக்கு நின்று போய்விட்டது. அதுக்கப்புறம் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அரசின் அனுமதி பெற்று நடத்தணும்னு ஆசைப்பட்டோம். 90ல, அதாவது ஓராண்டுக்கு பின்னால மீண்டும் கரசேவா. கரசேவான்னா என்ன, இதை நாம புரிஞ்சுக்கணும். இது பஞ்சாபி வார்த்தை, பஞ்சாபில் இது அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது குருத்வாராவில் போய் சில நாட்கள் தங்கி இருந்து, இப்பெல்லாம் நம்ம உழவார திருப்பணின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம ஊர்ல உழவார திருப்பணி என்று எதை சொல்லுகிறார்களோ அதைத்தான் அங்கு கார் சேவா என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது அந்த சம்பிரதாயத்தை சேர்ந்த குருத்வாராவில் நடத்துகிற நிகழ்ச்சிகளுக்கு அந்த வார்த்தையை தான் நம்ம இங்கேயும் பயன்படுத்தினோம். கரம் கொண்டு செய்யப்படுவது கரசேவா, அது வேற விஷயம். ஆனால் என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த ஆலயம் கட்டுகிற பணியில இந்த செங்கற்கள் எடுத்து வைக்கிறது, தண்ணி ஊத்துறது, மண் பூசுறது, இந்த மாதிரியான வேலைகளில் நாடு தழுவிய அளவில் மக்கள் அத்தனை பேரும் வந்து பங்கு பெறுவார்கள், எல்லோரும் ஏகோபித்து செய்வார்கள். அந்த எண்ணத்துல அது சொன்னது. 90ல மீண்டும் அதுக்கு ஒரு நாள் குறிச்சு அன்னைக்கு இந்த எல்லாரும் வரணும், மீண்டும் கரசேவான்னு அப்பதான் அது பண்ணினோம். அந்த மாதிரி பண்ணுகிற போது துர்பாகியவசமாக இந்த ஆலயத்துக்கு மேற்கொண்டு இந்த பணியை செய்வதற்கு அனுமதி தராத உத்தரப்பிரதேச அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல இந்த வந்திருக்கக்கூடிய கரசேவகர்கள் அயோத்தியில் புக முடியாமல் தடுத்தார்கள். அதோடு கூட அதை மீறி புகுந்தவர்களை அவர்கள் அந்த கட்டிடத்தின் மீது ஏறி இவர்கள் உற்சாகத்தினாலையும் இப்படிப்பட்ட ஒரு தடை செய்யப்பட்ட காரணத்தினாலையும் அந்த கட்டிடத்தின் மீது ஏறுவதோ அல்லது அதை இடிப்பதற்கு முயற்சி பண்ணுவதோ இவர்களுடைய நோக்கமும் அல்ல, அது விஸ்வ இந்து பரிஷத்தின் திட்டமும் அல்ல. ஆனால் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தில் ஒரு அரசு எடுக்கக்கூடிய முடிவு நிதானத்தை கொண்டு வருவதாக இருக்கணும். அதற்கு மாறாக தூண்டிவிட்டு அவர்களெல்லாம் அந்த கோபுரத்தின் மீது ஏறி இந்த மசூதி போன்று தோற்றம் அளிக்கக்கூடிய கட்டிடத்தினுடைய மேல் கூரையில ஏறி நின்று கொண்டு அந்த இடத்துல காவிக்கொடியை நாட்டுவதற்கு முயற்சி செய்தார்கள். அதனால் அப்பொழுது இருக்கக்கூடிய முலாயம் சிங் அரசாங்கம் அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியது. அவர்கள் மீது மட்டுமல்ல, கூடியிருந்த எண்ணற்றோர் மீது. அசோக் சிங்கலையும் கைது செய்ய முயன்றது. இவ்வளவு நடந்தது 90ல, 1990ல. அதற்கு கொஞ்சம் முன்னதாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தாக்க, பாலம்பூர்ல பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். பாலன்பூருங்கிற ஊர்ல நடைபெற்ற கூட்டங்கிறதுனால அதுக்கு பாலன்பூர் ரெசல்யூஷன் என்று பெயர். அந்த ரெசல்யூஷன்ல ராம ஜென்மபூமி இயக்கத்தில் முழுமையாக பிஜேபி தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறது. இந்த விஷயத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதனால அதனுடைய ஒரு சார்பா ஒரு முடிவு என்ன எடுத்தாங்கன்னா, சோமநாதபுரத்திலிருந்து அயோத்தியா வரைக்கும் அத்வானியினுடைய ரத யாத்திரை ராம ஜென்மபூமிக்கு சப்போர்ட் வேண்டி மக்களுடைய ஆதரவை திரட்டுவதற்காக இந்த ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலம் வேகமாக நடந்தது. பல இடங்கள்ல அதுக்கு என்னென்ன நடந்தது, வரவேற்பு கொடுக்கப்பட்டதுன்னு. ஆனால் பீகார்ல நுழைகிற போது அங்க இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவனுடைய அரசாங்கமானது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இதற்கு மேல் இந்த ரதம் போகக்கூடாது அயோத்தியை நோக்கி என்பதாக தடுத்து விட்டார்கள். இது ஒரு பெரிய எழுச்சியை மீண்டும் உண்டு பண்ணியது. அதே நேரத்தில் தான் தமிழ்நாட்டில் இந்த ராமஜோதி ரத யாத்திரைன்னு ஒன்று நடத்தினோம். அதாவது முதல்ல நடந்தது ராம்ஷீலா ரத யாத்திரை, இரண்டாவதாக நடந்தது ராமஜோதி ரத யாத்திரை. அந்த ராமஜோதி ரத யாத்திரை தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு சுமூகமாக நடந்து விட்டாலும் டெங்கனிக்கோட்டா என்ற இடத்துல தர்மபுரி மாவட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் தேவையற்று அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களை ஒரு குறிப்பிட்ட தெரு வழியாக போகக்கூடாது என்று தடை செய்த காரணத்தினால் அவர்கள் நடு ரோட்ல அமைந்து அவர்கள் பஜன் செய்ய தொடங்கி விட்டார்கள். அவர்களை கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக விட்டிருக்கலாம், அல்லது கலைந்து போக சொல்லியிருக்கலாம். அது இரண்டும் இல்லாம அவர்கள் மீது தேவையற்ற துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த டெங்கனி கோட்டா என்ற இடத்துல அந்த ஊர் அன்பர்கள் இளைஞர்கள் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். துப்பாக்கிச் சூட்டில் இறந்து போனார்கள். அது மட்டும் இல்லை, சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். அப்படி கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கம் தொடுக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டில் நடந்தது. அங்கே இருக்கிற ரத யாத்திரை நடக்கிறது. அது அத்வானி கடைசி நிமிஷத்துல இதற்கு மேல் போகக்கூடாது என்று அந்த ரத யாத்திரையை அங்கே தடுத்து விட்டார்கள். இதனால இந்த ராம ஜென்மபூமி இயக்கம் முன்பிருந்ததை விட இன்னும் பன்மடங்கு வேகமாக வளரத் தொடங்கிவிட்டது. 91ல சந்திரசேகர் ஆட்சியில இதற்கு சுமூகமான தீர்வு காணப்படும் என்பதாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதுவும் பயனற்று போக 92ல பாதுகா ரத யாத்திரை என்பதாக ஒன்று நடத்தினோம். ராம பாதுகா ரத யாத்திரை. ராமருடைய பாதங்களை வைத்துக்கொண்டு பரதன் எப்படி ஆட்சி செய்தானோ அதுபோல அந்த ராம பாதுகைகளை ஏந்தி நாடு தழுவிய அளவில் ரத யாத்திரை, அதுவும் தமிழ்நாட்டிலையும் சிறப்பாக நடந்தது. அந்த ராம பாதுகா ரத யாத்திரை முடிந்த உடனே எல்லா கரசேவர்களும் அயோத்திக்கு வர வேண்டும், அயோத்தியில அந்த கரசேவா பணியில் ஈடுபட வேண்டும். அதற்காக குறிப்பிட்ட இடம் எது? எந்த இடத்துல நாம முதல்ல சிலன்யாஸ் பண்ணி நிறுத்தி இருந்தோமோ, நல்லா கவனிச்சிங்க, சிம்மத்வார் ப்ரப்போஸ்டு பில்டிங்கினுடைய முகப்பு அங்க, அது இப்ப இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டட் பில்டிங் இருக்க ஸ்ட்ரக்சர், அதிலிருந்து ஒரு ஏறத்தாழ 1 கிலோமீட்டருக்கு அந்தண்ட அவர்கள் பூஜையை வைத்திருந்தார்கள். பூஜை என்ன என்ன, கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் மண் எடுத்துன்னு போய் அந்த இடத்துல போடுறது. இதற்கு இடையில என்ன எதிர்பார்த்தோம், அந்த மேற்கொண்டு அந்த கட்டிடம் கட்டுவதற்கு அன்டிஸ்பியூட்டடாக இருக்கக்கூடிய ஏரியாவில் அனுமதி கிடைக்கும், அதை கோர்ட்டு தீர்ப்பு தான் கொடுக்கணும்னு கோர்ட்டுக்காக வெயிட் பண்ணினோம் தீர்ப்புக்கு. ஆனால் 6ஆம் தேதி டிசம்பர் 6, டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் வரல, எந்த கோர்ட்டு தீர்ப்பும் வரல. அதனால 6ஆம் தேதி அன்று அங்கு இருக்கக்கூடிய பலர், கட்டுக்கடங்காத கூட்டம், நம்முடைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருப்பது 1 கிலோமீட்டர் தள்ளி, ஆனாலும் கூட கூட்டத்தினர் சில பேர் அந்த கட்டிடத்தை மீது ஏறி அந்த கட்டிடத்தை தகர்க்க எண்ணினார்கள். அதுக்கப்புறமெல்லாம் நாடும் தெரியும் உலகமும் பார்த்திருக்க அந்த கட்டிடத்திற்கு என்ன நேர்ந்தது என்று. தரைமட்டமாக்கப்பட்டது. தரைமட்டமாக்கப்பட்ட அந்த கட்டிடத்தினுடைய துகள்களை எல்லாம் தூசியெல்லாம் கொண்டு போய் அகற்றி வேற இடத்துல கொட்டினார்கள். அது மட்டுமல்ல, அந்த இடத்துல எங்க ராமர் இருந்தாரோ, central dome of the building, அதன் கீழே இருந்த ராமர் அதே இடத்துல பிரதிஷ்டை செய்து மிலிட்ரி கேன்வாஸ்ல டென்ட் போட்டு டென்ட்ல ராமருக்கு சாயங்காலம் ஆரத்தியும் நடந்தது. யாருக்கும் எந்த விதமான காயமும் ஏற்படலை. எல்லோரும் பத்திரமாக இன்னைக்கு ஈவினிங் திரும்பிட்டாங்க. இதான் 92 டிசம்பர் 6ஆம் தேதி கரசேவை என்ற பெயரில் அந்த கட்டிடம் அவமான சின்னம் நீக்கப்பட்ட வரலாறு. அதுக்கப்புறமா எல்லாமே கோர்ட்டு தான். இந்த பிரச்சனை எல்லாமே கோர்ட்டு சம்பந்தப்பட்டதாக போய்விட்டது. கோர்ட்டில் இப்ப அண்மையில தீர்ப்பு வந்துவிட்டது 2019. 2020 அந்த தீர்ப்பினை ஒட்டி ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அந்த ட்ரஸ்ட் கிட்ட இந்த டிஸ்பியூட்டட் சைட் உள்பட அதனை சுற்றி இருக்கக்கூடிய 2.72 ஏக்கர்ஸ் அந்த நிலத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதாக கோர்ட்டு தீர்ப்பின்படி அரசு அந்த ட்ரஸ்டையும் அமைத்து 3 மாத காலகட்டத்திற்குள் அந்த இடத்தையும் வழங்கிவிட்டது. அதன்படி 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிரதமர் அவர்களே அடிக்கல் நாட்டி அந்த ஆலயத்திற்கான நிர்மாண பணி தொடங்குவதற்கும் வசதி செய்து விட்டார். இப்ப அந்த நிர்மாண பணி நிறைவுற்று இந்த 2024 இந்த மாதம் ஜனவரி 22ஆம் தேதி அந்த இடத்துல பிராண பிரதிஷ்டை என்பதாக ராமருடைய விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. எந்த விக்கிரகம் காலங்காலமாக வழிபட்டதோ, 1949 வழிபடப்பட்டதோ, எந்த விக்கிரகமானது அந்த பழைய கட்டிடம் தகர்க்கப்பட்டு அதன் பின்னால் டென்டில் குடியேறினாரோ அதே ராமர் அதே விக்கிரகங்கள் இப்பொழுதும் மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட போகிறது. அதனால இதுல எந்த மாற்றமும் இல்லை. இது எல்லாருக்கும் ஒரு ஜூபிலண்ட் இவெண்டா போயிடுச்சு. நாடு முழுக்க உலகம் முழுக்க மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக போய்விட்டது. நாம் எல்லாரும் அதில் கலந்துக்க போகிறோம். இருந்தாலும் கூட பல பேருக்கு பல விஷயங்கள் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் தெரியாதுங்கிற காரணத்தினால நான் அதைத்தான் சொன்னேன்.